Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு, பட்டை, லவங்கம் சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லியெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஒரு 3 தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி மிக்சி ஜாரில் எடுத்தோம்னா தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரியுற நல்லா வதக்கிடணும். மிளகாய்த்தூளை பச்சை வாசனை போக எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா வதங்கிடும் பிறகு இப்போ நல்லா வதக்கியாச்சு. மிக்சி ஜாரில் தக்காளி அரைச்சி வச்சுக்கலாம். அதில் ஒரு தண்ணி வந்து அதில் தண்ணி சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா அது கொதிக்கிட்டோம். அதுக்காட்டி மிக்சி ஜாரில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து 2 பீஸ் தேங்காய், சோம்பு, கசகசா ஒரு ஸ்பூன், உடச்சக்கல்ல 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது நல்லா கொதிக்குதுங்களா? கொதிச்சோடனே நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். அந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். அதில் தேங்காய் சேர்த்து அந்த மிக்சி ஜாரில் தேங்காயெல்லாம் நல்லா நம்ம அதிலே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் கொதிக்க கொதிக்க ஒரு திக்னஸ் வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். நல்லா கிளறிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வைக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச பிறகு நம்ம ஒரு திறந்து ஒரு முறை மிக்ஸ் கிளறி விடலாம். இப்போ உப்பு காரங்கெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு இன்னும் 2 நிமிஷம் கொதிக்க விடலாங்க.
இப்போ நல்லா கொதித்து திக்காயிருச்சு. இந்த டைமில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை போட்டு நம்ம கொதிக்க வச்சா ஒன்று திக்காயிடும். அதனால் இந்த இது இருக்கிற சொல்லவே 4 முட்டை வேக வச்சு இந்த மாதிரி நல்லா காரமெல்லாம் உள்ள காரம் உப்புகளாக இறங்குற மாதிரி இந்த ஹோல்ஸ் இந்த மாதிரி கீரை கீத்தி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கீரி போட்டுக்கணும். 4 முட்டை, 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. சிம்லேயே வச்சுட்டு லேசாக உடச்சி 2 முட்டை உடச்சி சைடில் ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு கிளறாமல் நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. ஏன்னா அதுக்கு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறது நம்ம உள்ள தூள் தூளாகிடும். சிம்லேயே வச்சு நம்ம 2 நிமிஷம் மூடி வச்சு நல்லா கொதித்து நல்லா அந்த முட்டையை வந்துடும். இந்த முட்டையில் மசாலாலாம் நல்லா கொதித்து திக்காகிடும். இப்போ நல்லா கொதித்து அந்த முட்டையை வெந்தாச்சு. உடச்சி ஊற்றின முட்டையை வெந்துடுச்சு. லேசாக கிளறி விடணும். லேசாக கிளறி விட்டு கொஞ்சம் இன்னும் 2 நிமிஷம் எடுத்துச்சோம்னா நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்னஸாக வரும். அந்த டைமில் கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முட்டை குழம்பு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.